வழங்கி கொண்டிருக்கின்ற விழா குழுவினர் அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள் மற்றும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் வணக்கங்கள்.
அவங்க ஸ்ட்ரைட்டாக பார்க்க சொல்லுங்க.
அனைவருக்கும் என் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அதான்.
நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, நம்ம மண்ணோட பெருமை, நம்ம ஈரோட்டு மண்ணோட பெருமையை பத்தி இப்ப உங்க அது வரலாற்று சிறப்பம்சங்களை பற்றியும் நான் இப்பொழுது பேச வந்துள்ளேன். நம்ம என்னதான் வெளியூர்ல படிப்புக்கோ இல்ல வேலை வாய்ப்புக்கோ இல்ல தொழில் சம்பந்தமாவோ நம்ம வெளியூர்ல இருந்தாலும் நம்ம ரயிலோ இல்ல பேருந்து மூலியமா அடிச்சு பிடிச்சி எப்படியாச்சும் நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துடுறோம்ல இந்த திருவிழா காலங்கள்ல. இதெல்லாம் என்னன்னா, நம்ம என்னதான் வெளியூர்கள்ல வாழ்ந்தாலும் நம்மளுக்கு வந்து எப்பவுமே அதான் ஒரு பாடல் வரி கூட இருக்குதுல்ல, சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமாங்க.
என்ன பண்றது? நாம் இங்கே தான் இருக்கிறோம், நாம் எங்கே போகிற?
அந்த மாதிரிதாங்க நம்ம என்னதான் வெளிநாட்டுல இருந்தாலும் வெளியூர்லயே இருந்தாலும் எந்த திருவிழா இந்த மாதிரி எந்த விசேஷ நாட்களிலும் நம்ம ஊருக்கு வந்து வந்தாதான் நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். அந்த மாதிரி நான் இப்போ நம்ம வந்து நம்ம ஊரோட என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமுங்கள, அதுக்கு நம்ம ஊரோட சிறப்பை பத்தி பேசுறேங்க. முதல்ல வந்து பவானி சாகர் அணைக்கட்டு எடுத்துக்கலாம். இது வந்து 1948 முதல் 1955 வரை கட்டப்பட்டது. இது வந்து தென்னிந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய மண்ணால் கட்டப்பட்ட அணையாகும்.
சரி, நான் படிச்சுக்கலாம், படிச்சுக்குவாங்க, படிச்சுட்டு போ.
இது வந்து எக்கச்சக்கமான விளைநிலங்களுக்கு பாசனத்திற்கு நீராதாரமாகவும் மற்றும் குடிநீர் ஆதாரத்திற்கும் பவானிசாகர் அணைக்கட்டு மிகவும் பயன்பட்டு வருகிறது. பவானிசாகர் ஆற்றின் குறுக்கே கொடிவேரி தடுப்பணை கட்டப்பட்டு தடப்பள்ளி மற்றும் அரக்கன்கோட்டை பாசனத்திற்கும் பயன்பெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பண்ணாரி அம்மன் திருக்கோயில் ஈரோடு மாவட்டத்திலேயே சிறந்த ஆன்மீக தலமாக விளங்கி வருகிறது. இந்த ஆன்மீக தலத்தில் ஆண்டுதோறும் குண்டம் திருவிழா சிறந்த முறையாக நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக நம்ம முக்கியமா சொல்லணும்னா நம்ம அந்தியூர் குருநாத சுவாமி கோயில் திருவிழா தான். இது வந்து ஆண்டுதோறும் உலகிலேயே மிகப்பெரிய மாட்டுச் சந்தை மற்றும் குதிரை சந்தைகள் நடைபெற்று வருகிறது.
இந்த பக்கம் பார்த்து பேசுங்க.
இது எண்ணற்ற வெளிநாட்டவர்களும் வந்து இந்த குதிரை சந்தை மாட்டுச் சந்தையில பங்கு பெற்று கலந்து கொண்டு வராங்க. அடுத்து நம்ம முக்கியமா சொல்லணும்னா நம்ம மண்ணுக்கு வந்து இது மாதிரி சிறப்பு இடங்கள் நிறைய இருக்கு. அது மாதிரி தந்தை பெரியார் வந்து நம்மெல்லாம் இன்னைக்கு இவ்வளோ சுதந்திரமா இருக்கிறோம்னா தந்தை பெரியார் பெண் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலைக்காகவும் பாடுபட்ட ஒரு முக்கியமான நம் மண்ணின் வீரர். அவரை வந்து இந்த நேரத்துல போற்றணும். எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஈரோடு மாவட்டம் வந்து முதல்ல பெரியார் மாவட்டம் அப்படின்னு தான் இருந்துச்சுன்ட்டு. அத்தகைய சிறப்புமிக்க தந்தை பெரியார் அவர்களை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும்.
ஏ துண்டு விட்டு போட்டு போயிட்டாங்க.
அதே மாதிரிதான் சென்னிமலை சிறந்த ஆன்மீக தலமாக விளங்குகிறது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சென்னிமலை வந்து ஆன்மீக தலத்திலும் சிறந்து விளங்குகிறது. ஈரோடு மாவட்டத்திற்கு ஜவுளி கடல் என்று மற்றொரு பெயரும் உண்டு. ஈரோடு மஞ்சள் மாநகரம் என்று எப்படி அழைக்கப்படுகிறதோ அதே போல ஜவுளி நகரம் என்று அழைக்கப்படுகிறது. பவானி மற்றும் சென்னிமலையில் எண்ணற்ற ஜவுளி தொழில் உற்பத்தியில் சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டிலேயே ஈரோடு மாவட்டம் மஞ்சள் உற்பத்தியிலும் விற்பனையிலும் சிறந்து விளங்குகிறது. அதனால்தான் ஈரோடு மாவட்டத்திற்கு மஞ்சள் மாநகரம் என்ற பெயரும் கிடைத்துள்ளது.
என்ன தட்ட முடியலடா.
நான் அடுத்து முக்கியமா சொல்ல வேணும், ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் தமிழ்நாடு அரசின் புவிசார் குறியீடு நம்ம கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரைக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்காக பாடுபட்ட நம்ம விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கு உறுதுணையாக இருந்த கால்நடைகளுக்கும் நம்ம நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாம். புவிசார் குறியீடுனா என்னன்னு தெரியுமா? புவிசார் குறியீடுனா வந்து ஒரு இடத்துல அந்த மண்ணோட சிறப்பையும் தரத்தையும் வச்சு ஒரு பொருள் வந்து உண்மையான இதுல உருவாக்கப்படுறதுக்கு தமிழ்நாடு அரசின் புவிசார் குறியீடு கிடைக்கும். அப்படிப்பட்ட பொருள் தான் நம்ம கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரை. இது போல கூடுதுறை உங்க எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். காவிரி ஆறும் பவானி ஆறும் ஒன்றாக கடக்கின்ற இடத்திற்கு பெயர் தான் கூடுதுறை. அங்க பிரபல ஆன்மீக தலமான சங்கமேஸ்வரர் கோயிலும் இருக்கின்றது. குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற ஐயன் வள்ளுவனின் வாக்குக்கிணங்க நாம எப்பவுமே வந்து நம்ம மண்ணின் பெருமையையும் நம்ம மண்ணுக்கு மேன்மேலும் சிறப்புகளை சேர்த்துட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வருடந்தோறும் இந்த விழாவிற்கு என்னை அழைத்து கொண்டிருக்கும் பிச்சாண்டபாளையம் விழா குழுவினருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.